தீவிரவாத முகாம்களை தாக்கிய பிறகே அது குறித்து பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம். தாக்கல் செய்து ஓராண்டாகியும் மாநில கல்விக் கொள்கையை வெளியிடாதது ஏன்? தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. நீலகிரி மாவட்டத்தில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. கர்நாடகாவில் ஒரு வாரத்திற்கு முன்பே தொடங்கிய தென்மேற்கு பருவமழை. மலைநாடு மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இந்தியாவில் அதிகரிக்கும் கொரோனா பாதிப்பு. கடந்த வாரம் இருநூற்று ஐம்பத்தி ஏழாக இருந்த நிலையில் தற்போது ஆயிரத்து ஒன்பதாக அதிகரிப்பு. முதலமைச்சர் ஸ்டாலினின் டெல்லி பயணம் தமிழகத்தின் நிதிக்காகவா, குடும்ப உறுப்பினர் நிதிக்காகவா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி. ஆவணங்களை பார்க்கும்போது டாஸ்மாக்கில் தவறாக ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் தெரிவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து. திருவள்ளூர் அருகே இணையதள வணிகத்தில் பணத்தை இழந்த லோகநாதன் என்பவர் மகளுடன் தொடர்வண்டி முன் பாய்ந்து தற்கொலை. ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணைப்பகுதியில் ரசாயன நுரைகள் காற்றில் பறப்பதால் சாலையில் பயணிக்கும் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியில் மாடு முட்டியதில் பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்த பரிதாபம்.